கடவுள் சித்தம். வணக்கம் மக்களே. என்னிடத்தில் ஒருவர் தனது மூன்றாவது கடைக்குட்டி மகனின் ஜாதகத்தை பார்க்க வந்திருந்தார். சகோதரி, எனக்கு 3 ஆண் பிள்ளைகள். மூத்த மகன் டாக்டர் படிக்கிறான், இரண்டாவது பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான். ஆனால் கடைக்குட்டியாக பிறந்த மகனுக்கோ படிப்பு சிறப்பாக இல்லை. அவன் வாழ்க்கையில் என்ன ஆவானோ என்று பார்த்து சொல்லுங்கள், கவலையாக இருக்கிறது என்று கேட்டார். கடலில் பெரிய அலை ஒன்று உண்டாகி புறப்படும். ஆனால் கரைக்கே வராது, பாதியிலேயே நின்றுவிடும். சில அலைகள் சிறு அலையாகத்தான் புறப்படும். ஆனால் விறுவிறுவிறுவென்று வந்து கரையில் உள்ளவர்களின் காலை தொட்டுவிட்டு போகும். எனவே எந்த அலை கரை சேரும் என நாம் எப்படி முடிவு செய்ய முடியும்? படித்தவர்கள் பலரும் வாழ்வில் பெரிய வெற்றிகளை பெறுவதில்லை. படிக்காத சிலரோ சொந்த உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிப்பதை பார்க்கிறோம். கடவுளின் திட்டத்தை நம்மால் அறிய முடியாது. யாரை எப்படி கரை சேர்ப்பது என்பதை அவர்தான் அறிவார். இப்போது எந்த மகனை குறித்து வருந்துகிறீர்களோ அவருக்கும் கடவுள் நல்வழி காட்டுவார். அது அவரின் பொறுப்பு. நீங்கள் பொறுமையாக அவனுக்காக தினமும் கடவுளை பிரார்த்தனை செய்துவிட்டு கடமையை செய்து வாருங்கள் என சில பரிகாரங்களை சொல்லி அனுப்பி வைத்தேன். சில வருடங்கள் கழித்து அவர் என்னை மீண்டும் சந்தித்த போது மகிழ்ச்சியுடன், சகோதரி, என் மூத்த பிள்ளைகள் இருவரும் தானுண்டு தன் வேலையுண்டு என பிஸியாக இருக்கிறார்கள். ஆனால் எனது மூன்றாவது மகனோ பொது சேவையில் ஈடுபட்டு பேரும் புகழுமாக வாழ்கிறான். என்னை கடந்து செல்பவர்கள் என்னை பார்த்து அவன் செயலை பாராட்ட தவறுவதே இல்லை. ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்றார். பெற்ற பிள்ளை மேன்மை பெற துடிப்பது பெற்றோரின் கடமைதான். ஆனால் நம்மை படைத்த இறைவனின் கடமை அதைவிட பெரிதல்லவா? எனவே நாம் கடவுளுக்கு நன்றி கூறவே கடமைப்பட்டுள்ளோம். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.